வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் 40 தொகுதிகளிலும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy தலைமையிலான அதிமுக அணி அமோக வெற்றி பெறும் என தேனி மேற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தேனி மேற்கு மாவட்ட கழகம் சார்பாக நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் புதுப்பட்டியில் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான ஜக்கையன் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜக்கையன் தலைமை வகித்தார். மாவட்ட கழக அவைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கணேசன் மற்றும் மாவட்ட கழக துணை செயலாளர் சர்க்குணம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டம் முடிவில் தேனி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் அந்தந்த பகுதி வாரியாக புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியலை நிர்வாகிகளிடம் கழக அமைப்பு செயலாளரும் மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன் வழங்கினார். மேலும் முக்கிய நிர்வாகிகள் தேர்தல் தொடர்பாக தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய ஜக்கையன், கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி palanisamy தலைமையின் கீழ் கழகம் அமோக வளர்ச்சி அடைந்து வருகிறது. தற்போது நடைபெற்று வரும் விடியா திமுக ஆட்சியின் மீது மக்கள் கடுமையாக கோபத்தில் உள்ளனர். திமுக ஆட்சியில் தமிழகம் போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறி வருகிறது. தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிக அளவில் உள்ளது. எனவே இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு தமிழகத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என சமூக விரோதிகளின் செயல் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது என தெரிவித்தார். இந்த தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சதகத்துல்லா, மாவட்ட இணை செயலாளர் முத்துரத்தினம், மாவட்ட துணை செயலாளர் வீரமணி கர்ணன், கம்பம் ஒன்றிய கழக செயலாளர் ஈஸ்வரன், சின்னமனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் எல்லப்பட்டி முருகன், சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன், உத்தமபாளையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கல்யாணகுமார், பொதுக்குழு உறுப்பினர் சந்திரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கண்ணன், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாலமணி மார்பன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சீதாலட்சுமி, மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் காசிமாயன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சந்தான முத்தையா, மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் திருக்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திருமூர்த்தி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் அன்பழகன், பேரூர் செயலாளர்கள் கா. முத்துப்பட்டி சிவக்குமார், தேவாரம் சீனிவாசன், அனுமந்தன்பட்டி மார்க்கண்டன், உத்தமபாளையம் சக்கரவர்த்தி, கொம்பை கார்த்திகேயன், பண்ணையபுரம் பாஸ்கரன், மேல சொக்கநாதபுரம் நித்யானந்தம் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.